வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் மூன்று அத்தியாயங்களே இருக்கின்றன. இதுவரை கேட்காதவர்கள் நம் சேனலில் பிளேலிஸ்டில் கேட்டுவிட்டு வரலாம், அல்லது இப்போது இதை கேட்டாலும் இது மிகவும் சிறப்பாக தான் இருக்கும். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. வாசிப்பவர் மதுமிதா. சிவப்பு நாடாவுக்கு அப்பால். என் உறவினர் பெண் நியூ ஜெர்சியிலிருந்து ஃபோன் செய்தாள். இந்தியாவிற்கு தன் குழந்தைகளுடன் விடுமுறைக்கு வர இருப்பதாக கூறினாள். எந்த தேதி, எந்த விமான சேவை மற்றும் பயணம் விஷயமாக பேசிக்கொண்டிருந்தோம். அவள் தேர்ந்தெடுத்திருந்த விமான சேவை சற்று விலை அதிகமானது. ஏன் இதைவிட குறைந்த விலையில் அநேகம் சேவைகள் இருக்கின்றனவே என்று கேட்டதற்கு, குழந்தைகளை வைத்துக்கொண்டு அவ்வளவு தூரம் பயணிக்கும்போது எனக்கு அதிகம் தொந்தரவில்லாமல் பயணம் சௌகரியமாக இருக்கணும். கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் இந்த விமான சேவை மிக சௌகரியமாக இருக்கும். சேவையும் சாப்பாடு, கவனிப்பு, குழந்தைகளை பார்த்து கொள்ள வசதி என்று எல்லா விதத்திலும் சௌகரியமானது. எனக்கு விலையை பற்றி கவலை இல்லை. அதிகம் பணம் கொடுத்தாலும் எனக்கு தேவையான சௌகரியம் அவசியம் என்றாள். இன்றைய நுகர்வோர் தலைமுறையின் கச்சிதமான உதாரணம் அவள். இன்று சந்தையில் பல பொருட்கள் போட்டியிடும் போது நுகர்வோர் தங்கள் தேவைக்கும் சௌகரியத்துக்கும் உகந்த தரம் எதுவோ அதையே தேடிப் போகிறார்கள். விலை சற்று கூட என்றாலும். ஒரு பொருளின் விலையை நிர்ணயிப்பது அதன் உற்பத்தியின், சேவையின், உற்பத்தி செலவின் விலையுடன் ஓரளவு லாபம். சேவை என்றாலும் ஒரு பொருள் உற்பத்தி என்றாலும் அதன் ஆரம்பமோ அல்லது அதன் பின்புலத்தில் என்ன நடக்கிறதென்பதோ அதன் இறுதிக்கட்ட பயனாளர்களான நுகர்வோருக்கு கவலை இல்லை. அவர்களை வந்து சேரும்போது அதன் தரம் பற்றி மட்டும்தான் கவலை அவர்களுக்கு. அதனால் அந்த இறுதி கட்டத்தில் சாமான் என்றால் கடையில் அலமாரிக்கு வரும் வரையில், சேவை என்றால் வாடிக்கையாளர்களிடம் போய் சேரும் வரையில் ஒரு பொருளின், சேவையின் உருவாக்கத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு நிறுவனம் மிகுந்த சிரத்தை காண்பிக்க வேண்டும். எங்கேயேனும் சற்று தொய்வு ஏற்பட்டாலும் இறுதி கட்டத்தில் அது வெளிப்பட்டுவிடும். இன்று இடையே எங்கும் தொய்வில்லாமல் பொருள் அல்லது சேவை உருவாக வேண்டும் என்பதற்காக நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தி செலவை குறைக்க பல முறைகளை கையாண்டு வருகின்றன. அமைப்பின் பல்வேறு தளங்களில் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் அனாவசியமாக இருப்பதை குறைத்து அமைப்பை சற்று மெல்லிய லீன் ஆர்கனைசேஷன் அமைப்பாக மாற்றுகின்றன.
பல தளங்களில் பலர் வேலை செய்யும் போது சரியான நிர்வாக சுழற்சி இல்லை என்றால் அங்கே ஒரு தொடர்பில் இடைவெளி ஏற்பட்டு அனாவசியமான தாமதங்களும் தவறுகளும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அளவுக்கு அதிகமாக அதிகம் பேர் வேலை செய்யும் போது அங்கே ஒற்றுமையாக இணையாக சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு லயம் காணாமல் போகலாம். இதை குறிக்க ஒரு பாட்டி கதை ஒன்று உண்டு. ஒரு பண்ணையார் வீட்டில் ஐந்து பிள்ளைகள். முதல் மகனுக்கு நல்ல பெண்ணாய் வீட்டை நன்றாக நிர்வகிக்கும் பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தார்கள். முதல் மருமகள் வீட்டுக்கு வந்ததும் மாமியார் தங்கள் குடும்பத்து வழக்கப்படி செய்ய வேண்டிய முறைகள் பழக்க வழக்கங்கள் சொல்லிக் கொடுத்துவிட்டு பொறுப்பை அவள் கையில் கொடுத்தார். அவளும் நன்றாக ஆவலுடன் பொறுப்பாக எல்லாம் செய்து வந்தாள். இந்த நிலையில் இரண்டாவது மகனுக்கும் திருமணமாயிற்று. மாமியார் இப்போது வேலைகளை அவர்கள் இருவரும் பகிர்ந்து செய்யச் சொன்னார். இருவருக்கும் குடும்பம் பெருகி குழந்தைகள் என்று வந்து வேலையும் நிறைய ஆயிற்று. இந்த நிலையில் வரிசையாக பாக்கி மூன்று பிள்ளைகளுக்கும் திருமணமாகியது. வீட்டில் ஐந்து மருமகள்களும் குழந்தைகளும் என்று ஒன்றாக கூட்டு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். மருமகள்கள் வந்தவுடன் மாமியார் தன் வேலைகளை முழுவதும் நிறுத்தி கொண்டு ஓய்வு எடுத்துக்கொண்டார். அனைத்து வேலைகளையும் மருமகள்கள் தங்களுக்குள் பங்கு போட்டுக்கொண்டு செய்தனர். ஒவ்வொருவருக்கும் ஒரு வேலை. ஆரம்பத்தில் எல்லாம் கச்சிதமாக நடந்தது. கொஞ்ச நாள் கழித்து மருமகள்களுக்குள் சற்று ஒற்றுமை குறைய ஆரம்பித்தது. போட்டியும் பொறாமையும் வேறு சேர்ந்து கொண்டன. நான் தான் இந்த வேலை செய்ய வேண்டுமா, எனக்கு மட்டும் கஷ்டமான வேலை என்று ஏதாவது முணுமுணுத்து கொண்டே இருந்தனர். நாளடைவில் வீட்டு வேலைகளில் அவர்கள் சிரத்தை குறைந்து ஏனோ தானோவென்று செய்ய ஆரம்பித்தனர். செய்யாமல் இருக்கவும் முடியவில்லை, மாமியாரிடம் இருக்கும் பயம் காரணமாக. மருமகள்கள் அவரவர் வேலையை ஒருவருக்கொருவர் தொடர்பு இல்லாமல் கடனே என்று முடித்துவிட்டு நகர ஆரம்பித்தனர். இப்படியாக முதல் மருமகள் சமையல் செய்தால் அடுத்தவள் உடனேயே தன் வேலையான பரிமாறுவதை செய்துவிட்டு போய்விடுவாள். மூன்றாம் அவள் இலையில் பரிமாறியதை மற்றவர்கள் சாப்பிட உட்கார்ந்தார்களா என்று கூட பார்க்காமல் இலையெடுத்து வீசிவிட்டு போய்விடுவாள். நான்காம் அவள் துடைத்து மெழுகி விடுவாள். ஐந்தாம் அவள் உணவு பாத்திரங்களை தன் பங்குக்கு தேய்த்து கழுவி விடுவாள். ஒரு நாள் விருந்தினர் ஒருவரை பெரியவர் சாப்பிட அழைத்திருந்தார். சாப்பிட உட்கார்ந்தால் சாப்பாடு இருந்தால்தானே, சமையலறை சுத்தமாக துடைத்து மெழுகி இருந்தது. இப்படி போகும் இந்த பாட்டி சொன்ன கதை. ஒரு வேளையில் சிரத்தை இல்லாமல் அவரவர் ஏனோதானோவென்று செய்துவிட்டு போகும்போது இந்த கதையை சொல்லி கூட்டாக வேலை செய்வதன் அழகை எடுத்து சொல்வது வழக்கம். கதை கேட்டு பழகி ஐந்து மருமகள் கதை மாதிரி செய்கிறீர்களே என்று வார்த்தைகள் சொன்ன உடனேயே நமக்கு நம் தவறு புரிந்து போகும்.
நம் அரசு அலுவலகங்களில் பல முறை இந்த ஐந்து மருமகள் கதை போல நடப்பதை நம்மில் பலர் அனுபவித்திருப்போம். ஆனால் இன்று அரசு அலுவலகங்களிலும் சந்தையில் நிலவும் போட்டி காரணமாக அநேக சீர்திருத்தங்கள் எடுத்து கொள்ளப்படுகின்றன. அவற்றில் ஒன்று சிவப்பு நாடாவை முழுமையாக ஒழிப்பது. அலுவலக அமைப்பில் ஒவ்வொரு துறைக்கும் இடையே இருக்கும் தொடர்புகள் பலப்படுத்தப்பட்டு அனாவசியமான தாமதங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. குறைந்த ஆட்களே இருந்தாலும் அவர்கள் சரிவர கையாளப்பட்டால் இலக்குகளை வேகமாக அடைய முடியும். ஒரு அமைப்பு என்பது ஒரு சக்கரம் போல, உள்ளே இருக்கும் எல்லா ஆணிகளும்
எட்டு திசைகளிலும் பரவியிருந்தாலும்.
ஒன்றாக ஒரு இடத்தில் சேர்ந்திருப்பதைப் போல ஒரு அமைப்பின் அனைத்து துறைகளும் ஒரு முனைப்பில் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அனாவசியமாக ஊழியர்களை சேர்த்து ஒரு அமைப்பு செயலிழக்கும் வகையில் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாமல் இருப்பதை விட குறைந்த ஆட்கள் அனைத்து வேலைகளையும் பாராபட்சம் இல்லாமல் செய்யும் போது இன்னும் வெற்றிகரமாக செயல்படலாம். அமெரிக்காவின் யுஎஸ் ஏர்வேஸ் என்ற விமான சேவை ஒரு முறை ஏகமாக நஷ்டத்தில் இயங்கியது. இதற்கு ஒரு காரணம், ஊழியரிடையே தொடர்பில்லாமல் ஒரு செயல்பாடு நிலவி கடைசியில் பயணிகளின் அதிருப்திக்கு ஆளாகி விமான சேவை நஷ்டத்துக்கு உள்ளாகியது. என்ன பிரச்சனை என்று ஆராய்ந்த நிர்வாகம் சீர்திருத்தத்தில் இறங்கியது. முதல் காரியமாக தேவைக்கேற்ப எங்கே வேகம் வேண்டும், எங்கே ஆட்கள் நிறைய வேண்டும், எங்கே இரண்டு பேர் இருந்தால் போதும் என்ற ரீதியில் திட்டமிட்டு புது ஆட்களை நியமித்தது. சாமான்கள் ஏற்றும் வேலைக்கும் பயணிகளுடன் தொடர்பு கொண்டு வியாபாரம் பெருக்கும் துறைக்கும் நிறைய ஆட்களை சேர்த்தது. முதல் வேலைக்கு உடலில் வலுவுள்ளவர்கள், இரண்டாவது வேலைக்கு இனிய சுபாவம் உள்ளவர்கள் என்று வகை பிரித்து தேர்வு நடந்தது. பயணிகளுடன் தொடர்புள்ள எந்த வேலைக்கும் கஞ்சத்தனம் செய்யாமல் திறமையான இனிய சுபாவம் உள்ளவர்களை தேர்வு செய்வதில் அதிக கவனம் காட்டப்பட்டது. அதே சமயம் விமானத்துக்குள்ளே இருக்கும் விமான சேவையாளர்களை அதிகம் எடுத்துக்கொள்ளவில்லை. இதுபோன்ற வெகு திறமை தேவையான துறையில் அதிகம் பேர் செய்வதைக் காட்டிலும் குறைந்த அளவு, ஆனால் வெகு திறமை வாய்ந்த பணியாளர்கள் ஒருவருக்கொருவர் எல்லா வேலைகளையும் பாரபட்சம் இல்லாமல் சமயத்துக்கும் தேவைக்கும் ஏற்றாற்போல் பகிர்ந்து கொண்டு செய்வதன் மூலம் பிரமாதமான வித்தியாசம் காண முடியும். உதாரணமாக, விமானத்தில் உங்களிடம் ஜூஸ் கொண்டு வந்து தருபவர் கீழே தரையில் தலைமை நிதி நிர்வாகியாக இருக்கலாம். ஆனால் விமான சேவைக்கான பயிற்சி சான்றிதழும் பெற்றவராக இருப்பார்.
ஊரில் தன் தாயை பார்க்கப் போவராக இருக்கும். கூடவே தன் நிறுவனத்திற்காக உபரி வேலை செய்வதில் அவருக்கு தயக்கம் கிடையாது. ஒரே ஆள், ஆனால் இரு மாறுபட்ட வேலைகள். நிறுவனத்திற்கும் ஒரு சில விமான பணியாளர்களை வைத்துக்கொண்டே சேவையை சமாளிக்க முடியும். இப்படி அங்கே வெட்டி இங்கே கூட்டி வேறொரு இடத்தில் பெருக்கி வகுத்து கணக்கு பார்த்து அந்த விமான சேவை நிறுவனம் தன் நஷ்டத்திலிருந்து வெளிவந்தது. கிடைத்த உபரி லாபத்தை பயணிகள் டிக்கெட் விலையை குறைத்து மேலும் வியாபாரத்தை பெருக்கியது. ஆக தனி மனிதர்கள் மட்டுமல்ல, நிறுவனங்களும் அவ்வப்போது நடுவழிப்பாதை சீர்திருத்தங்கள், கோர்ஸ் கரெக்ஷன்ஸ் செய்து கொண்டே இருந்தால்தான்
இன்றைய
போட்டி நிறைந்த வணிக உலகில் சமாளிக்கலாம்.
அத்தியாயம் இருபத்தி ஒன்பது நிறைவு பெற்றது. அத்தியாயம் முப்பதில் சந்திப்போம். இன்னும் இரண்டு அத்தியாயங்கள் தான் இருக்கின்றன. நேயர்களே, அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.